மார்பு வீங்கக்கூடும். அதோடு மார்பு வலி, மார்பு சூடு கொதிப்பு, மன்னிக்கவும், மார்பு வலி, மார்பு மார்பு வீங்க ஆகியவற்றோடு தோல் சிவப்பாகி தோல் உரிந்துவிடும், உரியக்கூடும். மார்பில் புண் போல ஏற்பட்டு அது ஆறாமல் வெள்ளை நிறத்தில் சீழ் வடியலாம். அடுத்து நெக்ஸ்ட் லைன். அவருக்கு ஆங்கிலம் தான் தெரியும். மார்பு புற்றை கண்டுபிடிக்கும் வழிமுறைகள் இப்ப உள்ள முறைப்படி மாதம் ஒரு முறை தனது மார்பகங்களை சற்றே அழுத்தி பார்த்து கட்டிகள் ஏதேனும் உள்ளனவா என்று கண்டு உணர்வது ஒரு வழி. அதே போல மருத்துவரால் கண்டுபிடிக்கப்படுவதும் ஒரு வழி. கதிர்வீச்சு முறையில் மார்பை படம் பிடித்து பார்த்தல் மேமோகிராம் என்று ஆங்கிலத்தில் கூறப்படும் பொழுது மிகுந்த வலியையும் மன துன்பத்தையும் தரும். இதனை முழுதுமாக நம்பவும் முடியாது, உறுதியாக சொல்ல முடியாது. மேமோகிராம் வழி பெறப்படும் ரிசல்ட் வந்து உண்மையாக ஏற்றுக்கொள்ள முடியாது முழுக்க முழுக்க. எம்ஆர்ஐ ஸ்கேனிங் எனும் ஈர்ப்பு விசை எதிர் ஒலி வழி உருவகம் பெறுதல், இது என்னுடைய மொழிபெயர்ப்பு, இதனையும் முற்றாக நம்ப முடியாது. மார்பு சதையில் சிறிது பித்தெடுத்து, பயங்கரமா இருக்கு, பயாப்சி, அதனை சோதனை செய்தல் இன்னொரு வழி. மிகுந்த வேதனையும் கேட்டையும் தரவல்லது. இதனை பயாப்சி என்பார்கள். எனது கண்டுபிடிப்பின்படி கீழ்கால் சதையை தொட்டு பார்த்து அதன் சோலியஸ் மசில்ஸ் சொல்றது ஆங்கிலத்தில், அதனுடைய இறுக்கத்தை கொண்டு ஒரு பெண்ணுக்கு மார்பு புற்றுநோய் வந்திருக்கிறதா இல்லையா என்பதை கண்டுபிடித்து விடலாம். அது பற்றிய நூல் ஒன்றும் எழுதியிருக்கிறேன் தனிப்பட்ட முறையில். இது போல காலை தொட்டு பார்த்தாலே கிட்டத்தட்ட தெரிந்துவிடும் பெரும்பகுதி. அதாவது மேமோகிராமில் எவ்வளவு உறுதியாக சொல்ல முடிகிறதோ அல்லது உறுதி குறைவாக சொல்ல முடிகிறதோ அதற்கு நிகராக இதையும் சொல்ல முடியும். நூறு விழுக்காடு உறுதியாக சொல்ல முடியாது, பிழைகள் இதிலும் ஏற்படக்கூடும். அடுத்த நெக்ஸ்ட் ஸ்லைட் பிளீஸ். உங்களுக்கு ஏதாவது ஒரு புற்றுநோய் வரத்தக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று சூழியல் மருத்துவத்தின் வழி கண்டறியலாம். சூழியல் மருத்துவம் என்பது இக்காலஜிக்கல் ஹீலிங் சிஸ்டம். வயிற்றுக்குள்ள ஒரு அல்சர் கட்டி இருக்குன்னா அந்த இடத்துல மைக்ரோ என்வாயன்மெண்ட், அதுக்கு அதன் விளைவாக என்னென்ன நோய்கள் வருது, அதனால அந்த எக்காலஜிக்கல் ஹீலிங் சிஸ்டம் என்று பெயர். ஒரு ஒரு ஜெர்மானிய நான் செய்த ஆராய்ச்சியை பார்த்த ஒரு ஜெர்மானிய மெடிக்கல் ஃபேக்கல்டி டீன் வந்து இந்த பெயரை எனக்கு அவர் வழங்கினார் வைக்க சொல்லி. பின்வருவனவற்றால் எழுபது எண்பது விழுக்காட்டு அளவு உங்களுக்கு இருக்குமே ஆனால் உங்களுக்கு புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று கொள்ளலாம். சிறிய எழுத்தாக இருப்பதற்கு நீங்கள் எனக்கே சிரமமாக இருக்கிறது. உங்கள் பெற்றோரை காட்டிலும் உங்கள் இனத்தினரை காட்டிலும் உங்கள் உருவம் மிக பெரியதாக இருக்கும். இரண்டு, கடுமையான உடற்பயிற்சி செய்யாமலேயே உங்கள் உடல் மிகவும் திடகாத்திரமாக, சதைகள் யாவும் இறுக்கமாக இருக்கும். எங்கு தொட்டு நோக்கினாலும் இறுக்கமாக இருக்கும். மூன்று, உங்கள் முகம் பேரிக்காய் பே பே ஃப்ரூட் பேரிக்காய் போல இப்படி வந்து கீழே பெருத்து போயிருக்கும். உங்கள் கன்னத்தில் குழி விழுமானால், இப்போது சிரிக்கும் பொழுது கன்னத்தில் குழி விழுமானால் இன்னும் ஐந்து ஆண்டு கால இன்னும் ஐந்து ஆண்டு காலத்தில் தானே எட்டா சரி, உங்கள் கன்னத்தில் குழி விழுமானால் அடுத்த எட்டு ஆண்டுகளுக்குள் கட்டிகள் புற்றுக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஐந்து, எவ்வளவு எவ்வளவு நடந்தாலும் நின்றாலும் உங்களுக்கு கால்கள் கடுப்பதில்லை, கால் கடுக்காது. ஆறு, உங்களுக்கு சளி, தடுமன், காய்ச்சல் அடுத்த ஐந்து ஆண்டு வந்து அடுத்த கடந்த ஐந்து ஆண்டு ஐ மீன் ஐந்து ஆண்டுகளாக உங்களுக்கு சளி, தாமன், கடுமன் பிடித்திருக்காது. கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் உங்களுக்கு சளியோ தடுமனோ முதலியவை பிடித்து இருக்காது. அப்போது பிடித்திருக்குமேயானால் இருபது இருபத்தைந்து நாட்களுக்கு உங்களை விட்டு எளிதில் போகாது. என்ன மருந்து சாப்பிட்டாலும் போகாது. ஏழு, நாள்தோறும் நீங்கள் இரண்டு அல்லது மூன்று குவளை தண்ணீர் தான் குடிப்பீர்கள். அதே போல ஒரு நாளைக்கு இரண்டு மூன்று தடவைகள் மட்டுமே நீங்கள் சிறுநீர் கழிப்பீர்கள், ஒன்று கழிப்பீர்கள். மிக குறைவாக, மிகுந்த நாற்றத்துடன் இருக்கும் அத்தகைய சிறுநீர். மேற்கொண்டு உங்களுக்கு எந்த விதமான வைரஸ் நோய்களும் வரமாட்டா. கடந்த ஐந்து ஆண்டுகளில் வைரஸ் வந்திருக்காது, எந்த நோயும் வந்திருக்காது. காய்ச்சல், தடுமன் அல்லது ஹெப்படைட்டிஸ் அது போன்ற எந்த நோய்களுமே உங்களுக்கு வந்திருக்காது. பத்தாவது, பெரும்பாலும் நீங்கள் விதை பதமான இதையும் நான் சேர்த்து ஆராய்ச்சியில் சேர்த்துக் கொண்டதான் நூற்று அறுபது வேறுபாடுகளை சேர்த்துக் கொண்டேன், வேரியபிள்ஸ். ஆகினால் இந்த சின்னஞ்சிறு கருத்துக்கள் கூட பயனுள்ளவையாக தோன்றுகின்றன. அதனால் தான் நான் பட்டி பட்டியலிட்டுள்ளேன். உங்களுக்கு பெரும்பாலும் விதை பதமான சோறு தான் பிடிக்கும், குழைந்தால் உங்களுக்கு பிடிக்காது, கஞ்சி உங்களுக்கு பிடிக்காது. இது கிட்டத்தட்ட ஸ்டாட்டிஸ்டிக்கல் எண்பத்தி ஐந்து விழுக்காட்டிற்கு மேல் உறுதியாக தெரிகிறது. மார்பு புற்றுநோய் வரும் பெண்கள் பெரும்பகுதி குழைந்த சோறு உண்பது கிடையாது. பிடித்த மோர் அடுத்த அடுத்தது சொல்றேன்னா, உண்ணும் போதும் மற்ற நேரங்களிலும் கூட தண்ணீர் குடிக்க மாட்டீர்கள். உங்கள் உடம்பிலும் கை பாதங்களிலும் மிக அதிகமாக வியர்க்கும், சொத சொதன். உறங்கும் போது காற்றாடியை மிகுந்த வேகத்தில் வைத்தே உறங்குகிறீர்கள். பழங்களை நீங்கள் விரும்பி உண்ண மாட்டீர்கள். உங்களுக்கு புளிப்பு சுவை பிடிக்காது. இனிப்பும் உப்பும் கூட குறைத்துத்தான் பயன்படுத்துகிறீர்கள். சாக்லேட், ஐஸ்கிரீம், கெட்டிப்பால், சப்பாத்தி, கேக், சாக்லேட் பானங்கள், நிலக்கடலை போன்றவை உங்களுக்கு அதிகம் பிடிக்கும். ஏதாவது ஒரு வகை கொசு மருந்தை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துகிறீர்கள். உங்கள் உடம்பு வியர்வை நாற்றத்தை மிகுதியாக கொண்டிருக்கும். காதுகளில் குறும்பி, மூக்கினில் அசடு, கண்களில் காலையில் எழுந்தவுடன் கோழை, தலையில் மீன் செதில்கள் போன்ற பொடுகு, தொப்புளில் நாற்றமிகு பிசுபிசுப்பு, பிறப்பு உறுப்பில் வெள்ளைப்படுதல், நாக்கில் மிகுதியாக ஊத்தை முதலியன யாவும் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு முதுகு வலிக்கும். Next please. Next. No hold. Yeah. போதிய தெம்பில்லாமலும் மாடி ஏறும்போது மூச்சு திணறடியாகவும் ஞாபகம் மறதி அதிகமாகவும் நெஞ்சு சளி மிகுதியாகவும் இருக்கும். உங்களுடைய மாத விலக்கு உறுதியாக கோளாறுடன் தான் இருக்கும். தலைமுடி மிக அதிகமாக உதிரும். தலை அரிப்பும் நிறைய இருக்கும். சரும நோய் இருக்கும், சோரியாசிஸ். வாய் மிகவும் நாற்றமுடையதாக இருக்கும். உணவு நன்கு செரிமானமாகாது. நாக்கில் கருப்பு நிறம் இருக்கும். பிறப்பு உறுப்பிலும் கருப்பு நிறம் இருக்கும்.
தலைமுடி இளமையிலேயே நரைத்து விட்டிருக்கும். இரத்த கொதிப்பு பிளட் பிரஷர் நூற்றி நாற்பது தொண்ணூறுக்கு மேலாக இருக்கும். கிட்னியில் கற்கள் இருக்கும், அதனால் முதுகில் வலியும் இருக்கும். மேற்குறிப்பிட்டவற்றில் ஏறத்தாழ இருபது அறிகுறிகளாவது உங்களுக்கு இருக்குமானால் உங்களின் வாழ்க்கை நெறிமுறையை நீங்கள் கண்டிப்பாக உடனடியாக மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும், வேறு வழி இல்லை. Next slide please. புற்று முற்றி வேறு உறுப்புகளுக்கு பரவுதல். மார்பு புற்று முற்றினால் அது அருகில் உள்ள மற்ற உறுப்புகளுக்கும் பரவும். லிம்ஃப் டக்ட்ஸ் எனும் நிணநீர் குழாய்களின் வழி புற்று சிதர்கள் முதலில் கம்பு கூட்டில் உள்ள லிம்ஃப் நோட்ஸ் எனும் நிணநீர் குழாய்களின் இணையும் முச்சந்தி முடிச்சுகளில் தங்கி அங்கே புது புற்றுக்களாக பெருகும். பிறகு நிணநீர் குழாய்களின் வழியாகவும் குருதி குழாய்களின் வழியாகவும் இப்புற்றுச் சிதறல்கள் நுரையீரலுக்கும் அதனை சுற்றியுள்ள சவ்விற்கும் ஈரலுக்கும் மூளைக்கும் எலும்புகளுக்கும் மிக எளிதாக பரவும். சூழ் இயல் மருத்துவத்தின் வழி கழலை கட்டிகளையும் பினைன் லம்ப்ஸ் கழலை கட்டிகளையும் இளம் புற்றுக்களையும் தொடக்கத்திலேயே கரைத்தே விடலாம். எனவே இது பரவும் நிலை ஏற்படுவதில்லை அங்கு. Next slide please. மேற்கத்திய மருத்துவப்படி இப்போதைக்கு கிடைக்கும் மருத்துவம் ஒரு இடத்தில் மட்டுமே புற்றுக்கட்டி இருக்குமானால் அதை வெட்டி எடுத்து விடுவதுதான் வழக்கத்தில் உள்ளது. லம்பெக்டோமி. புற்றுக்கட்டிகள் பரவலாக அல்லது பலவாக அல்லது பெரிதாக இருந்தால் மார்பு புற்று முழுவதை மார்பு முழுவதையுமே வெட்டி எடுத்து விடுவது வழக்கத்தில் உள்ளது. மாஸ்டெக்டோமி.
Hormone hormones.
Hormone therapy எனும் இயக்க நீர் மருத்துவம், கீமோதெரப்பி எனும் நச்சு மருத்துவம், ரேடியேஷன் தெரப்பி எனும் கதிர்வீச்சு மருத்துவம் முதலியனவும் உள்ளன. இம்யூன் தெரப்பி எனும் நோய் தடுப்பு மருத்துவம் எனும் மற்றொரு தெரப்பியும் இப்போது வழங்கப்படுகிறது. இன்டர்ஸ்டீஷியல் செல்களுக்கு இடையில் உள்ள இன்டர்ஸ்டீஷியல் லேசர் தெர்மோதெரப்பி எனும் தெரப்பியும் இப்போது கிடைக்கிறது. மேற்குறிப்பிட்ட அனைத்தும் ஓரளவுக்கு தீமைகளையே விளைவிப்பவனாக உள்ளன. எனது வழி ரிவர்ஸ் இன்ஜினியரிங் என்பதாகும். இது வாழும் முறையை இளம் பருவத்தில் உள்ளது போல நெறிப்படுத்துதலாகும். Next slide please. இது பாருங்கள், நான் முதல்ல சொன்னா இல்ல கொஞ்சம் போல சீல் மாதிரி வெள்ளையாக வடியும் என்று. இந்த பெண்ணுக்கு மார்பு புற்றுநோய் வந்து, இது மார்பு புற்றுநோய், இது வந்து நிப்பிள்ஸ், மார்பு காம்பு, இது வந்து புண் வந்து சலம் அடிக்கிறது. அடுத்தது மார்பு மிக பெரிதாக பெருத்துவிடும். சூழியல் மருத்துவத்தின் வழி தெரிய வந்துள்ள காரணங்கள், உண்மை காரணங்கள் என்ன, ஏன் இது வந்து உண்மையான காரணங்கள் தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு சின்ன அனாலஜி.